மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறது, ஹெல்த்தியாக எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளோ ஈஸியாக சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உபவிஷ்ட கோணாசனால சில வேறுபாடுகளை வந்து பார்க்க போகிறோம். அது எதுக்காகங்கிறதும் நம்ம வந்து கடைசியில் வந்து பார்க்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு பயிற்சி வந்து பார்த்துடலாம். பயிற்சி ஒன்று, கால்கள் முன்னோக்கி நீட்டிக்கோங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது காலை வலது பக்கம் அப்படியே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இடது காலை இடது பக்கம் அப்படியே நீட்டிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருதோ அந்த அளவுக்கு பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் உங்களால் விரிக்க முடியும்னா அந்த மாதிரியும் விரிக்கவும் செய்யலாம். ஆனால் நம்ம விரிக்க விரிக்க பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இழுவுத்தன்மை ஏற்படும், இந்த தொடை பகுதியில் இந்த கீழே இருக்கிறதுல. ஆனால் அது அப்படி தான் இருக்கும். அதை கொஞ்சம் டாலரேட் பண்ணிட்டு பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட அந்த டோஸ் வந்து நம்மளை மேல் நோக்கி பார்த்துருக்கணும். கால்கள் இப்படியோ இல்லை இப்படியோ இல்லாமல் நேராக வச்சுருந்தோம்னா இந்த அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக நமக்கு வந்து இருக்கும். முட்டி காலில் முட்டியிலேருந்து காஃப் மசிலேருந்து எல்லாமே வந்து இப்படி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், முதுகு தண்டெல்லாம் நேராக வச்சுட்டு கைகள் ரெண்டுமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளோட தலை தலைக்கு பின்பகுதியில் வந்து கைகள் கோத்துடலாம். கோத்துட்டு மார்பு பகுதி நல்லா அப்படியே விரிச்சிட்டு அப்படியே இப்படி சைடில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இந்த எல்போ வந்து கீழே இப்படி கொண்டு போயிடலாம். மறுபடியும் வலது பக்கம் கீழே போகும்போது கைகள் இப்படி சுருக்காமல் இப்படி நல்லா விரிச்சே வைக்கணும். கைகள் அந்த எல்போ விரிக்கும் போது தான் உங்கள் மார்பு கூடு நல்லாவே விரியும். அப்படியே இடது பக்கம் நடுவில் சென்டரில் வந்துடுங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம். டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், இன்னும் ஒரு முறை சிக்ஸ். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம்.
இது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இப்படி கை இப்படி வச்சு நல்லா பெண்ட் பண்ணும் போது இந்த இடத்துல இடுப்பு பகுதியில் இருக்க எக்ஸ்ட்ரா வந்து கொழுப்புகள் வந்து எல்லாமே சேர்ந்துருக்கும். அது வந்து நல்லாவே உங்களுக்கு கம்மியாகும். இப்போ எப்படி பெண்களாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த இடுப்பு பகுதி எப்படி குறைக்கணும்னு வந்து ரொம்பவே முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பண்ணவே வந்து நல்லாவே வந்து இதாக இருக்கும். ஆனால் பண்ணும் போது வந்து நீங்கள் நிறைய டைம் நிறைய ரவுண்ட்ஸ் பண்ணணும், நிறைய நாள் வந்து பண்ணணும். அட்லீஸ்ட் வந்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நம்ம தொடர்ந்து வந்து இதை செஞ்சுட்டே வந்தோம்னா பலன்கள் வந்து இருக்கும். ஒரு நாளும் ரெண்டு நாளாக செஞ்சுட்டு நமக்கு வந்து குறையிலையேன்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. இப்போ அடுத்தது வந்து பயிற்சி இரண்டுக்கு வந்து போயிடலாம். இதே மாதிரி தான் உபவிஷ்ட கோணாசனாலே இருக்கலாம். இருந்துட்டு ஒன்றும் இல்லை, நம்ம இடது கையை கொண்டு போயிட்டு வலது கால் கிட்ட கொண்டு போய் இப்படி வச்சு கையை வந்து இப்படி ஃபுல்லாக வந்து திருப்ப போகிறோம். இது தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருப்போம். வலது பக்கமும் இடது பக்கமும் செஞ்சுட்டே வருவோம். ஒவ்வொரு டைம் பண்ணும் போது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சில பேருக்கு வந்து அந்த ஃபாஸ்ட்டாக பண்ணும் போது பார்த்தீங்கன்னா தலை வலிக்க ஆரம்பிச்சு நல்லா தலை சுற்றுற மாதிரி ஆகிடும். அதனால ஒவ்வொரு போஸ்ட்லேயுமே வந்து ஒரு ரெண்டு வினாடிகள் இல்லை மூணு வினாடிகள் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பண்ணலாம். கை முடிஞ்சால் இங்கே தொடலாம், அப்படி இல்லைன்னா இங்கே தான் வைக்க முடிந்தாலும் இங்கேயும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா இப்படி பின்னோக்கி போகணும். கொஞ்சம் இப்படி முன்னோக்கி வந்தோம்னா அந்த விரலை வந்து இப்படி பிடிக்கலாம். நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பார்க்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சுட்டு மடக்கி வரலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த இரண்டு பயிற்சிகளையுமே வந்து செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட தொடை பகுதியில் இருக்கிறதுனாலும் சரி இல்லை இடுப்பு பகுதியில் இருக்கிறதுனாலும் சரி இந்த தசைகள் எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்க கொழுப்புகள் வந்து நிறைய வந்து குறையிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் பகுதிக்கு வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்தன் தரும், நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். இந்த ஸ்ட்ரெச் ஆகிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த அடுத்த ஆசனம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். பண்ணும்போது கொஞ்சம் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் அது வந்து செஞ்சுட்டு நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா அது நம்ம பாடி வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து அடாப்ட் ஆகிடும். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசுகிறாங்க நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பண்ண போகிறோம், எது என்னெல்லாம் எழுத போகிறோம், எந்த மாதிரி சென்டென்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக கற்றுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோன்ற ஒரு சின்ன ரீகால் நினைவூட்டலோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? டென்சஸ், காலங்கள்ன்ற விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? இந்த காலங்கள் தான் நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு காலங்களையும் எப்படி எழுதலாம், எப்படி பிரித்து சொல்லலாம் அப்படிங்கிறத நமக்கு ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதாவது ப்ரெசண்ட்டு, பாஸ்ட்டு, ஃப்யூச்சர், பார்ட்டிசிபிள், அதாவது கண்டினியூஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நெகட்டிவ், பாசிட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்னு. ஸோ ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொரு விதமான அர்த்தங்களையும் ஒவ்வொரு விதமான கேள்விகளையும் வாக்கியங்களையும் நமக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னதான் ரூல்ஸ் இருந்தாலும் என்னதான் சப்ஜெக்ட் இருந்தாலும் நமக்கு யார் ஹைலைட்டடாக தேவைப்படுறாங்க? வேர்ப் ஃபார்ம், அந்த ஆக்ஷன் அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன்னா அந்த ஆக்ஷன் தான் அந்த சென்டென்ஸையே முழுமையடைய செய்யுது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக்ஷன் எப்படி எழுதணும், வி டூவில் எழுதணுமா, வி த்ரீல எழுதணுமா, அப்படி எழுதுனா எப்படி அந்த வாக்கியம் வந்து அமையும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஒரு கான்டெக்ஸ்டுவலாக நம்ம கொடுக்கக்கூடியது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான சென்டென்ஸ் என்ன, ரூல் என்ன, அதை எப்படி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இன்றைக்கான டென்சஸ் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதில் வந்து நெகட்டிவ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறோம். ஸோ நெகட்டிவ்னும் போது which is indicate as a not அப்படிங்கிறது தான். ஸோ வேர்ப் ஃபார்ம் வரும்போது V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள், மூணு விஷயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஸோ we ஒனில் வரும்போது என்ன சொன்னோன்னா help. V two and V three பார்த்தீங்கன்னா ஹெல்ப்டு அப்படின்னு சொல்லுவோம், அதாவது உதவி. ஹெல்ப்டு வரும்போது உதவினார், உதவியது, இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான வேர்ப் ஃபார்ம் ஹெல்ப், ஹெல்ப்டு அப்படிங்கிறது தான். ஸோ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குது? I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்டில் இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல், சப்ஜெக்ட் கூட யார் இருக்காங்க?
Will இல்லைனா ஷல். சென்டென்ஸ் என்னன்னு சொல்லிட்டோம், நெகட்டிவ் சென்டென்ஸ்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ நாட் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால have, verb கண்டிப்பாக வரணும் இல்லையா? So V three past participle. So அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? வேர்ப் ரெடி ஆயிடுச்சு, சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு, ரூலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே டுகெதராக ரெடி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? சென்டென்ஸை தான் எழுத போகிறோம். எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம்னு பார்க்கலாம். Example, so I will not have. So I will not ஹாவ்னா நான் செய்திருக்க மாட்டேன். எதை செய்திருக்க மாட்டேங்கும் போது helped. I will not have helped, நான் உதவி செய்திருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ எதை யாருக்கு உதவி செய்திருக்க மாட்டீங்கன்னு கூட சொல்லலாம். So I will not have helped him, helped Jim a lot. நான் இங்கே இருக்க அடிச்சிடுறேன் because அ லாட்டுங்கிறது சேர்ந்து வரணும். So I will not have helped Jim a lot அப்படிங்கிறது தான். இப்போ இங்கே ஒரு சப்ஜெக்ட், இங்கே ஒரு இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் இருக்குது. அதாவது சப்ஜெக்ட் தான் அவங்களுமே. ஸோ ரெண்டு பேரை குறிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஐன்னும் போது which is indicate நான் யாருக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டேன், நான் ஜிம்ன்றது இங்கே பேர் இருக்கு. அப்போது ஜிம்க்கு என்ன பண்ணியிருக்க மாட்டேன், a lot. I will not have Jim a lot அப்படின்னா நான் ஜிம்முக்கு அதிகம், அ லாட்னா அதிகம். ஓகே, இது third. Will not have helped உதவி, உதவி ஃபோரு, ஹா not have இருக்கு இல்லையா, will not have உதவி, உதவி இருக்க மாட்டேன்னு சொல்லிக்கலாம், இல்லை உதவி செய்திருக்க மாட்டேன்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த இடத்துல நான் உதவின்னு எழுதியிருக்கேன், இருக்க மாட்டேனுங்கிறத எழுதலாம். உதவி இருக்க செய்திருக்க மாட்டேன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா டூ அப்படிங்கிறது வருமே மேம், இங்கே டூ கொடுக்கலையேன்னு கூட நீங்கள் கொஸ்டினாக கேட்கலாம். சரி, நான் டூ கொடுக்காதனால என்ன பண்ணிட்டேன், உதவி இருக்க மாட்டேன், அதாவது நான் உதவியே பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ நான் ஜிம்முக்கு அதிகம் உதவி இருக்க மாட்டேன் அப்படின்னா என்னது? ஸோ நான் வந்து அவங்களுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் இன்னமும் எப்படி எழுதலாம்னா இன்னும் டிஃப்ரெண்ட்டாக எழுதலாம். அந்த ஜிம்முங்கிறத எடுத்துகிட்டு கூட ஸோ I shall not நீங்கள் யூஸ் பண்ணி I shall not have helped a lot. So நான் இது வரைக்கும் அவங்களுக்கு உதவியே செஞ்சிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த will and ஷல்லுங்கிறது வந்து உங்களோட விஷ் தான். அந்த will and ஷல்லுக்கு பதில் நான் ஓன்ட் அப்படிங்கிறத ஷார்ட் ஸ்கிரிப்டில் கூட நான் எழுதிக்கலாம். Will not and won't ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டும் வேறு வேறு அர்த்தங்கள்லாம் கிடையாது. ஷார்ட் அண்ட் லாங் ஸ்கிரிப்ட் தான். ஸோ நமக்கு எப்படி வேணுமோ, நான் யூஸ்வலாக I use to write will and தான், will shawl தான் எழுதுவேன். ஏன்னா அது சொல்லும் போதோ பேசும்போது ரொம்ப அழகாக இருக்கும் instead of using a won't அப்படிங்கும் போது. ஏன்னா அந்த ஓன்ட்டுங்கிறது அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு ரிஃப்ளெக்சிவாக இருக்காது. Will use பண்ணும்போது நல்லாயிருக்கும். I will not have, I will not, she will not have, he will not have அப்படிங்கும்போது நம்ம பேசுறதுக்கும் அழகாக இருக்கும், அந்த வார்த்தைகளும் ஸ்ட்ரெச்சிங்குமே உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் will and shall அப்படிங்கிறது. ஸோ இதை இப்படி சொல்லணும். இதே மாதிரி ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸையும் சொல்லி சொல்லலாம். ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் வரும்போது my brother will not have அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை names, the dog will not have helped to the cat. So dog என்ன பண்ணியிருக்காது, பூனைக்கு ஹெல்ப் பண்ணியே இருக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய சப்ஜெக்ட் அண்ட் ஆப்ஜெக்ட் கேட்டகரியை உங்களுடைய விஷ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா you can change, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் என்ன வேர்ப் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா உதவின்னு இருக்குன்னும் போது உதவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சென்டென்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டாக அமையணும், காரிலேட் ஆகணும் உங்களுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ மற்றபடி மித்த எல்லாமே உங்களுக்கு எப்பவும் போல் ஆஸ் யூஷுவலான டேர்ன்ஸ் தான் இருக்கும். சப்ஜெக்ட்டுமே இதில் தான் இருக்கிறது எழுதணும்னு கிடையாது. நீங்கள் உங்களுடைய லைக் ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ் ஆர் நீங்கள் வந்து ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸ் ஆர் இல்லை உங்களுக்கு வந்து லைக் நான் டைரெக்டாக நேம் சொல்லிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இன்றைக்கான வேர்ப் ஃபார்மை ஹெல்ப் ஹெல்ப்டுங்கிறத வச்சு நான் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். நீங்களுமே ஒரு five to ten sentence homework பண்ணி கொண்டு வாங்க. அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் ஒய்ஃபையாக இருக்கட்டும், இல்லை மொபைல் யூஸ் பண்ணுற மொபைல் டேட்டாவாக இருக்கட்டும். ஆனால் இதோடைய ஸ்பீடு கொஞ்சம் குறைஞ்சா கூட ஹியூமனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எந்த லெவலில் இருக்கும் தெரியுமா? ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஒர்க்குக்காக இன்டர்நெட் குறையிறதை விட என்ன ஒரு லெஷரான ஒர்க்காக இருந்தாலும் சரி, அப்போ இன்டர்நெட் குறைஞ்சாலும் டக்குன்னு டென்ஷன் ஆகிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால ஹியூமன்ஸோடைய அந்த பொறுமை, பேஷன்ஸ் அப்படின்றதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான ரீசன் இந்த இன்டர்நெட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட நம்மளால் ஸ்பீடான ஒய்ஃபை யூஸ் பண்ணிட்டு திடீர்னு அது த்ரீ ஜி டூ ஜின்னு மாறுச்சு அப்படின்னா நம்மளால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஃபைவ் ஜி அளவுக்கான ஃபாஸ்ட்டாக இப்போ எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய இன்டர்நெட்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்லலாம், க்ளோஸ் டோர்லாம் பண்ணியாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் கட் ஆகிடும், அதனால் நம்மளால் இந்த இன்டர்நெட்டை ரிசீவ் பண்ண முடியாது. ஆனால் சென்னை, மும்பை இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற அண்டர் சீல இருக்கக்கூடிய கேபிள்ஸ்னால தான் டோட்டல் இந்தியாவுக்குமே இன்டர்நெட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் அந்த கேபிள் ஏதாவது ஒரு சின்ன கட்டாச்சுன்னா கூட டோட்டல் இந்தியாவுக்கும் இன்டர்நெட் வர்றது ஸ்டாப் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு கன்சிடர் பண்ணுறாங்க. நம்ம லைஃப்பில் எல்லாருமே நிலா சோறை சாப்பிட்ருப்போம். அதனாலேயே டிஃபால்ட்டாக நம்ம மைண்டில் என்ன ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா, எர்த்துக்கும் மூணுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு. ஏன்னா நம்மளால ரொம்ப விசிபிளாகவே அந்த மூணை பார்க்க முடியும். ஈவன் தோ இன்னும் கொஞ்சம் நேக்ட் ஐஸ்லேயே நம்ம பார்க்கும்போது மூணுல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸுமே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்மளால மூணை பார்க்க முடியுது அப்படின்னா எர்த்துக்கும் மூணுக்கும் ரொம்ப க்ளோஸ்டான ஒரு ஸ்பேஸ் மட்டுமே தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா எத்தனை பிளானட்ஸ் நம்மளுடைய சோலார் சிஸ்டம்ல இருக்கோ அப்படியே தூக்கிட்டு வந்து மொத்தமாக நம்ம ஏர்த்துக்கும் மூணுக்கும் நடுவில் வச்சாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான டிஸ்டன்ஸ் தான் ஏர்த்துக்கும் மூணுக்கும் இருக்குது. அண்ட் மூணுடைய சைஸ் ரொம்ப பெருசு அப்படின்றதுனால நம்மளால் ஏர்த்துலேருந்தே அதை பார்க்க முடியுது. எப்படி ஹியூமன்ஸ் எல்லாருக்குமே ஹார்ட் பீட் பல்ஸ் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ஏர்த்துக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகமே உயிர் வாழக்கூடிய ஒன்று தானே, அப்போ தானே உயிர் கொடுக்க முடியும். நிலத்தில் விளைக்கிறது எல்லாமே அப்படியே விளைஞ்சு வருது இல்லையா? அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால் இந்த பூமி அதற்கு உயிர் கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர்த்தே உயிருள்ள ஒன்றுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு எப்படி ஹார்ட் பீட் பல்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஏர்த்துக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இருபத்தி ஆறு செகண்டுக்கு ஒரு தடவை இந்த பல்ஸ் பீட் ஆகுமா. பொதுவாக மென் எல்லாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. என்னன்னா அவங்களுடைய பர்ஸை பேக் பாக்கெட்டில் வைக்கிறது. அது அப்படியே பழகிட்டதுனால எல்லாரும் யூஸ்வலாகவே பேக் பாக்கெட்டில் தான் பர்ஸை வைக்கிறோம். ஆனால் எல்லாருமே வெறும் பணம் மட்டுமா பர்ஸில் வச்சுருக்கோம். நிறைய பேர் நம்மளுடைய கார்ட்ஸை வச்சுருக்கோம். அதோடைய டென்சிட்டி அதிகமாகிட்டே போகும். ஆனால் இதை லாங் டேர்மில் நம்ம பேக் பாக்கெட்டில் வைக்கிறதுனால அப்படியே வச்சுட்டு உட்காரதுனால பெல்விக் ஃப்ளோருடைய ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்களுடைய சீட்டிங் பொசிஷனும் மாறுது. நாளடைவில் அவங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கும் இது ஒரு ரீசன்னு சொல்கிறாங்க. அதனால் பர்ஸை நிறைய வெயிட் ஏற்றாமல் என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு நீங்கள் பர்ஸை மெயின்டைன் பண்ணலாம். இல்லை அப்படியும் தேவை அப்படின்னா உங்களுக்காகவே ஒரு ஸ்லிங் பேக் மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு பெஸ்ட் ஐடியா தான். சென்னை டு கோயம்புத்தூரை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது சென்னையில் இருக்கிற ஆக்சிஜனை விட கோயம்புத்தூரில் நீங்கள் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ் குறைவாக தான் இன்ஹேல் பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க. அதே பெங்களூரில் நீங்கள் போய் இன்ஹேல் பண்ணீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுவே ஊட்டிக்கு போய் இன்ஹேல் பண்ணோம்னா ஆக்சிஜனை இருபத்தி ஆறு பர்சன்டேஜுக்கு கம்மியாக தான் நம்மளால் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ண முடியும். அதனால தான் இந்த மலை உச்சிக்கு போகும்போதெல்லாம் நிறைய பேருக்கு சஃபகேட் ஆகிறது ஒரு ரீசன் தான். ஏன்னா சீக்கு பக்கத்துலேயே, அதாவது ஓஷனுக்கு பக்கத்துலேயே, கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆக்சிஜன் நிறைய கிடைக்கக்கூடிய இடங்கள். அதனால தான் சென்னையில் நம்மளால் ரொம்ப அதிகமாக ஆக்சிஜன்ஸை இன்ஹேல் பண்ண முடியுது. ஏன்னா அண்டர் சீல தான் நிறைய ஆக்சிஜன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய நிறைய உயிரினங்கள் தான் ஆக்சிஜன்ஸே கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான ஆக்சிஜன் கடல் வழியாக தான் நமக்கு ப்ரொடியூஸ் ஆகுது. அப்படி இருக்கும்போது கடலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால தான் நம்மளால் அதிகளவான ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ண முடியுது. மனுஷங்க இப்போ ஓடுற ஓட்டத்துக்கு டைம் பத்த மாட்டேங்குதுப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு மணி நேரம் ஆனாலே ஒரு நாள் கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரியான கணக்கெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த டைம்லாம் எப்படி எல்லாருக்கும் பற்றிருக்கும்? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்போது நம்மளுடைய டே நைட் எல்லாத்தையுமே பிரித்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கரெக்டாக இருக்கும் ஒரு ஹியூமனுக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து நாமளாவே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோமே தவிர்த்து அப்போ பதினெட்டு மணி நேரம் கம்ப்ளீட் ஆனாலே ஒரு நாள் கம்ப்ளீட்ன்ற கணக்கில் தான் இருந்திருக்கு. இப்போல்லாம் அது பத்துமா?
இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.